Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே காணிக்கை குறித்தும் தசம பாகத்தை குறித்தும் நாம் சற்று சிந்திக்கலாம் என கர்த்தர் என்னோடு கூட பேசினார். அவர் என்னிடத்தில் வெளிப்படுத்தின காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பல நேரங்களில் சர்ச்சில் அல்லது சபைகளில் காணிக்கையை குறித்தும் தசம பாகங்களை குறித்தும் நம்மிடத்தில் பேசும் பொழுது பல நேரங்களில் நான் அதை கடினமான ஒரு சூழ்நிலையாக எடுத்துக்கொண்டிருந்தேன். அதை நான் அப்படி யோசித்த நேரங்களும் உண்டு. கர்த்தருடைய சமூகத்தில் நான் பொய் சொல்ல முடியாது. ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக எனக்கு அப்படிப்பட்டையான ஒரு சிந்தனை எப்பொழுதும் இருக்கும். ஏன் இந்த காணிக்கையை வாங்குறாங்க, ஏன் இந்த காணிக்கை அவசியமா இருக்கு அப்படின்றதெல்லாம் தோணும். இந்த காணிக்கையை வாங்கி இவங்க வளர்றதுக்கு எதுக்கு கர்த்தர் காரணம் காட்டுறாங்கன்றதெல்லாம் யோசிச்சிருப்பேன். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு தேவன் என்னோடு கூட இடைப்பட்ட இந்த காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு பத்து ரூபா சாக்லேட்டு அப்பா நமக்கு வாங்கி தராருன்னு வச்சுப்போம். அந்த பத்து ரூபா சம்பாதிக்க நம்மக்கிட்ட திராணி இல்லாத போது தான் அப்பா நமக்கு பத்து ரூபா சாக்லேட்டு வாங்கி தராரு. அந்த பத்து ரூபா சாக்லேட்டை எடுத்துகிட்டு வந்து நம்மகிட்ட கொடுக்குறாரு ஒரு கிஃப்டா. நம்ம அதை வாங்கி சாப்பிடலான்னு கவரெல்லாம் பிரிச்சிட்டோம். பிரிச்சதுக்கு அப்புறம் அந்த சாக்லேட்டில் முதல் பாகத்தை, பா நீங்கள் கொஞ்சம் கடிச்சிக்கங்க, டேஸ்ட் எப்படி இருக்கு பாருங்க, எனக்கு உங்களுக்கு கொடுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு அந்த குழந்தை அந்த தகப்பனிடத்துல கொடுத்தா அந்த தகப்பனுடைய மனம் எப்படி மகிழுமோ அந்த ஒரு மகிழ்ச்சி தாங்க காணிக்கை கொடுக்கும்போது, தசமபாகங்களை கொடுக்கும்போது நமக்கு இருக்கணும். ஏன்னா நான் சம்பாதிச்சேன், நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன், நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இருந்தது. யாராவது இல்லாத மக்களுக்கு போய் நாலு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், மூணு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், நம்மளால முடிஞ்சதை செய்யலாம், நான் சர்ச்சுக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது அப்படின்ற எண்ணங்கள் இருந்த ஒரு மனிதன் தான் நான். ஆனால் இந்த சாக்லேட் இந்த சாக்லேட் மூலமாக ஆண்டவர் என்கிட்ட பேசின விஷயம் இத்தனை ஆழமாக இருக்கு. நான் சரியாக சொன்னேனான்னு எனக்கு தெரியல, ஆனால் உண்மைதாங்க. அப்பா எனக்கு கண்ணு கொடுத்தாரு, எனக்கு வாயை கொடுத்தார் பேசுறதுக்கு, பேசும் திறமையை கொடுத்தார், நல்ல மூக்கு, நல்ல காது, நல்ல கை கால்கள், உழைக்க வேலை, வேலையில் சம்பளம், எல்லாவற்றையும் கர்த்தர் தான் நமக்கு கொடுத்தார் அந்த சாக்லேட் மாதிரி. அப்போ அதுல வந்த முதல் பலனை நான் எடுத்து, டேடி இதெல்லாம் கொடுத்தது நீங்க தான்ப்பா, உங்களால தான் நான் வாழ்றேன் அப்படின்ற அந்த உணர்வோடு கூட அந்த ஒரு பகுதியை நான் எடுத்து நான் அதை கர்த்தருக்கு கொடுக்கும் பொழுது அதை வச்சு பரலோகத்துல ஒரு பில்டிங் கட்ட போறது இல்லை, நான் கொடுக்குற பணம் ஒரு நாளும் பரலோகத்துல பயன்பட போறது இல்லை. ஆனால் அந்த ஏழை தாய், விதவை தாய் போட்ட அந்த ரெண்டு பைசாவை தேவன் உற்று நோக்குகிறார். பைபிள் ஸ்காலர்ஸ்லாம் சொல்றாங்க, அந்த இடத்துல வேற ஒரு டாபிக் பேசிட்டு இருந்த ஆண்டவர் திடீர்னு உற்று பார்த்து அங்க ஒரு அம்மா ரெண்டு பைசா போடுறத கர்த்தர் உற்று பார்த்தார். அதுக்கப்புறம் அவர் அந்த டாபிக்கே பேசல.
இப்படிப்பட்ட மனிதர்களை வஞ்சிக்காதீங்கன்னு சொல்லி பேசிட்டு அந்த தாயினுடைய அந்த கொடுக்கிற உள்ளத்தை கர்த்தர் பெருமிதமாய் பேசி மகிழ்ந்தார் என்று சொல்லி நான் நம்புகிறேன். அந்த ரெண்டு பைசா கூட அந்த அம்மாவுக்கு கொடுத்தது கர்த்தர் தான். அதை சம்பாதிக்கக்கூடிய அதை சம்பாதிக்கக்கூடிய திறமையை, தாளந்தை, பலனை கொடுத்தது கர்த்தர் தாங்க. ஆமா, இதான் நிச்சயம். அந்த கடைசி பைசா கூட கர்த்தர் கொடுத்தது தான். கர்த்தர் கொடுத்ததை மனமுவந்து கர்த்தருக்கு கொடுக்க வந்ததை கர்த்தர் பார்த்து, தனக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, எங்க அப்பாவுக்கு நான் சாக்லேட் கொடுக்கணும், சாக்லேட் ரொம்ப சின்ன சைஸ்னு வச்சுப்போமே, அந்த அம்மா வச்சிருந்த சாக்லேட்டு, ஆனால் எங்கள் அப்பா கொடுக்கணும் இல்லை, எங்கள் அப்பா பசியா இருப்பார்ல, எங்கள் அப்பா சாப்பிட்டா எனக்கு பெரிய சந்தோஷம்னு எடுத்துட்டு வந்து அந்த ரெண்டு பைசாவை அவங்க கொடுக்கறத பார்க்கும்போது, பரலோகத்தில் சாக்லேட் இல்லாமல் இல்லை, நான் சொல்றது ஐஸ்வர்யங்களையும் ஆசீர்வாதங்களை சொல்றேன், பரலோகத்தில் இல்லாமல் இல்லை, நம்ம கொடுக்கறது ஒரு நாளும் பரலோகத்துக்கு போக போறது இல்லை. ஆனா அவர் நம் இருதயத்தை பார்க்கிறார். மனுஷன முகத்தை பார்க்கிறான், கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். அவங்க போட்ட ரெண்டு பைசா தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய பணம், மிகப்பெரிய தசமபாகம், மிகப்பெரிய காணிக்கைன்னு சொல்றார் ஆண்டவர். கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒருவேளை என்னை போல நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நான் சிந்தித்ததை போல நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தால் தயவு செய்து இப்படி சிந்திச்சு பாருங்க. கர்த்தர் உங்களிடத்துல பணத்தையோ பொருளையோ எதிர்பார்க்கவில்லை. அவர் கேட்கறதெல்லாம் நம்மளுடைய உள்ளம்தான். வசனம் இல்லாம, கட்டாயத்தின் பேர் இல்லாம, மன விருப்பமா நீங்க எதை கொடுத்தாலும் அப்பா எடுத்துப்பார். அது சிறு துளியா இருந்தாலும் அப்பா அதுல சந்தோஷப்படுவார். ஆனா அந்த பணம் அவருக்கு தேவையில்லை. உங்க பணம் ஒரு நாளும் பரலோகத்தில் தேவைப்படாது. நமக்கு அவர் கொடுத்ததையும் அவர் நமக்காய் சிலுவையிலே செய்ததையும் நம்ம ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. நான் எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும், எத்தனை அதிகமான பணங்களை கொடுத்தாலும் அது ஒரு நாளும் தகப்பனுடைய அன்புக்கு ஈடாகாது. தன் ஒரே பேரான மகனையே நமக்காய் பலியாய் கொடுத்த தேவன். இதெல்லாம் ஏமாத்திரங்க நம்ம செய்யறதெல்லாம், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. எனவே இப்படிப்பட்ட அன்பின் தெய்வத்தை உணர்வோம். அவருடைய விலை மதிக்க முடியாத அளவு கடந்த அன்பு கொண்ட ஒரே பேரான குமாரன், அதுவும் பாவத்தை அறியாத சுத்த கண்ணருடைய மகன், சிங்காசனத்தில் மகிழ்ச்சியா இருந்த தகப்பன் தன் பிள்ளையை நமக்கென அடிமையின் ரூபத்தில் கொடுத்து நமக்கென கொடூரமான சிலுவையை அவர் மீது சுமற்றி அவரை பார்க்காமல் நம்மை பார்த்தார், நம்மை உற்று நோக்கினார். நாம் இன்று பிழைத்திருக்கிறது, நாம் இன்று நீதியாய் இருக்கிறது, நாம் இன்று ஆசீர்வாதமாய் இருக்கிறது நம்முடைய ஒழுக்க நெறிகளால் அல்ல, கிறிஸ்து இயேசுவினுடைய ரத்தத்தால் மீட்கப்பட்டதினால்தான். இதை உணர்வோம். கர்த்தருக்குன்னு சொல்லும் பொழுது வெறும் காணிக்கையும் தசம பாகத்தையோடு நிறுத்திடாதீங்க. அவர் அதை காட்டிலும் நாம் அவரிடத்தில் நேரம் ஒதுக்குறதை தான் அதிகமாக எதிர்பார்க்கிறார், அதிகம் விரும்புகிறார். அவருடைய அன்பை ருசிங்க, அவருடைய அன்பை கர்த்தரை அறியாத மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அவருடைய அன்பிலே தொடர்ந்து பயணிப்போம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென். God bless you. Have a good day.
ஐஸ்வர்யம் உள்ளவர் நீர் எல்லாமே இழந்தீரே.